Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆயுள். ஆயுள்ங்கிறது மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும். இதுல எல்லாருக்கும் சந்தேகம் கிடையாது இல்லையா? ஒரு குருகுலத்துல ஒரு குரு வந்து சீடர்கள் கிட்ட கேக்குறா, ஒரு மனுஷனோட ஆயுள் காலம் எவ்வளவு ஆண்டு உங்களுக்கு உறுதியா சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறா. ஒரு சீடன் எழுந்து எழுபது ஆண்டு அப்படின்னா இல்ல தவறு அப்படிங்கிறார். இன்னொரு சீடன் எழுந்து அறுபது ஆண்டு குருவே, இல்ல தவறு. அப்போ இன்னொரு சீடன் ஐம்பது ஆண்டுகள் அப்படின்னு கேக்குறான். இல்ல அதுவும் தவறு. அப்போ ஐம்பது ஆண்டுகள் கூட ஒரு மனுஷன் வாழறது இல்லையா அப்படின்னு அந்த பையன் எதிர்கேள்வி கேட்கறான். இல்லவே இல்லை, நான் சொன்ன கேள்வியை நீங்க யாருமே புரிஞ்சுக்கல. ஆயுள் ஆயுள்னா அப்படின்னு அவர் இழுக்கும் போதே அங்கிருந்து இன்னொரு பையன் எழுந்து, குருவே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒருத்தர் மூச்சு விடுற நேரம்தான் ஆயுள். இப்போ ஒரு மூச்சு விட்டா நம்ம மூச்சு விடுறோம், அடுத்த மூச்சுக்கு இருப்போமோ இல்லையோ, அதுதான் உண்மையான ஆயுள். நாம நிகழ்காலத்தை விட்டுடுறோம். இப்ப இருக்கிற நிமிஷம் நம்ம கையில அப்படியே பொக்கிஷம்னு நினைக்க மாட்டேங்கிறோம், அதுதான் உண்மைன்னு நினைக்க மாட்டேங்கிறோம், அந்த நேரத்துலதான் நிறைய செய்யணும்னு நினைக்க மாட்டேங்கிறோம். அந்த நேரத்துலதான் நாம ஏதான நல்ல காரியம் செய்யணுங்கிறதையே நிறுத்திடுறோம். ஒன்னா வம்பு பேசுறோம், இல்லைன்னா மொபைல் பார்த்துட்டு இருக்கோம், இல்லைன்னா வெட்டி கதை பேசிட்டு இருக்கோம், வெளியில பேப்பர் பாக்குறேன், அரசியல் பாக்குறேன், அரசியல் பேசுறேன், டிவிய பாக்குறேன், இந்த மாதிரி வீண் பொழுத போக்குறோம். அந்த பொழுதுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உனக்கு இந்த நிகழ்கால பொக்கிஷத்தை நீ மறந்துட்டோ, ஒண்ணு இறந்த காலத்துல நான் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், எனக்கு இவா துரோகம் பண்ணிவிட்டா, எனக்கு இவா கஷ்டப்படுத்திட்டா அப்படின்னு அந்த நினைவுகள்ல மூழ்கிடுறோம். இன்னொன்னு எதிர்காலத்துல கனவுல மூழ்கிடுறோம். ஆக இந்த நிகழ்காலங்கிற இருக்கிறத ஒன்னையே மறந்துடுறோம். இந்த நிகழ்காலம்தான் பொன்னான நேரம் அப்படிங்கிறதையே மறந்துடுறோம். இத மறந்துட்டு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்த்து பேசி கவலைப்பட்டு அதுக்காக பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக ஓடிண்டே இருக்கோம். இஎம்ஐ கட்டலாமா, பேங்க்ல லோன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கோம். உண்மைதானே? இன்னைக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இன்னைக்கு லட்சமா லட்சம் விற்கிறது, ஒரு லேபர் அவ்வளவு விற்கிறது.
அதுல நாம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுறோம். அதுக்கு நேரத்தை ஒதுக்குறோம். வந்து பார்க்குறோம், அவன் சரியா கட்டியிருக்கானா, போயிருக்கானா, வந்திருக்கானான்னு அதை பார்க்குறோம். நிகழ்காலமான இந்த நேரம் இது உன்னோட நேரம், இது பொற்கால நேரம்ங்கிறத மறந்துடுறோம். இந்த பொற்கால நேரத்துல நல்லதையும் செய்யறது இல்ல, நல்லதையும் பேசுறது இல்ல, நல்லதையும் சிந்திக்கிறது இல்ல. இந்த நல்ல நேரத்தை எப்படியெல்லாம் விரயமாக்குறோம். அவன் நமக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கானே, அவன் இன்னைக்கு சாயங்காலம் நம்மளை வந்து பாப்பானா, இல்ல நமக்கு இவ இது வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காளே, எனக்கு வாங்கி தருவாளா அப்படின்னு அந்த யார் என்ன நமக்கு வாங்கி தருவா, நமக்கு என்ன செய்வா, நம்ம யாரோட எப்படி போறோம், நீ எப்படி இருக்க போறேன்னே உனக்கு தெரியாது. ஆனா நம்ம இந்த கேள்விக்கெல்லாம் மனசு அசை போடுறது, அலை பாயறது. அப்படி இருக்கிறதே மகா தப்பு. என்ன நான் சொல்றது சொல்றது புரியறதோ இல்லையோ, இப்ப கிடைக்கிற இந்த ஒரு ஒரு மூச்சு, அடுத்த மூச்சு எப்படி போகுங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த மூச்சு விடுற நேரம் தான் மனுஷனுடைய ஆயுள். அந்த ஆயுள் நேரத்துல நல்லதை பேசி, நல்லதை நினைச்சு, நல்ல உபகாரங்களை பண்ணி உன்னோட புண்ணிய கணக்கை ஏத்திக்க வேண்டிய நேரம் தான் இந்த நிகழ்காலம். இந்த நிகழ்காலங்கிற பொன்னான நேரத்தை நாம விரயமாக்காம நமக்கு வேணுங்கிற காரியத்தை செஞ்சுண்டு கனவுல கற்பனையில வம்பு தும்புல மாட்டிக்காம நாம இருந்தோம்னா நமக்கு நல்ல கதி நிச்சயம். இப்படிதாங்க ஒத்தொத்தரும் நம்மளுடைய வாழ்க்கையில நேரத்தை செலவழிக்கிறோம், வீண் பண்ணிடுறோம். ஏதானு ஒண்ணு பண்ணணும்னா அதுக்கு நூறு கேள்வி யோஜனை பண்ணுவோம். அதுல எது நமக்கு சப்போர்ட்டிவான ஒரு பதில் வருதா அதை தேர்ந்தெடுத்துப்போம். நமக்கு ஆதரவான ஒரு பதில் இருக்கா அதை தேர்ந்தெடுத்துப்போம். அது அப்படி இல்லை. ஒரு சின்ன ஆயுள் எப்படி எப்படின்னா ஒரு மூச்சு காலம்தான் நீ உன்னோட ஆயுள். இந்த மூச்சுக்கு நான் இருக்கேன், அவ்வளவுதான் அப்படிங்கிறதுதான் நம்ம மனசுல எப்பவும் ஓடின்னு இருக்கணும். இது ஓடின்னு இருந்ததுன்னா நாம எந்த தப்பையும் பண்ணவே மாட்டோம். தப்புங்கிற எண்ணமே வராது. பாஸ்ட் is past, எல்லாம் இதுவும் கடந்து போகும், என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கோமே, அதெல்லாம் இல்லாம இந்த நிகழ்காலம் மட்டும்தான் நிதர்சனம்னு நாம நம்பி ஒத்தொத்தர வாழ்ந்தா எல்லாருக்கும் வாழ்க்கையில ஜெயமே ஜெயம். இந்த ஜெயமே ஜெயம் எல்லாருக்கும் வரும், வரணும். இதை நீங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதை யோசிக்கணும். யோசிச்சு இந்த பதிவை நீங்க ஒத்தொத்தரம் அவ அவ வாழ்க்கையில ஆஹ் அனுபவிக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.